கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். சரீரம் அழிவதே இல்லை என்ற தலைப்பில் இருந்து ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து தியானிப்போம். அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்களின் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை என்று சொல்கிறார். அநேகர்கள் மரணம் அடைந்தது நிமித்தமாக உறவுகளிலே அநேகர்கள் துக்கப்படுவது உண்டு. ஆனால் கிறிஸ்துவ பிள்ளைகளாக நாம் மரித்தவர்கள் உயிர் அடைகிறார்கள் என்பதை உணர்ந்தோமானால் அந்த துக்கம் நம்மை விட்டு போய்விடும். அதிலே நம் நமக்கு துக்கம் இருக்காது என்று இந்த இடத்துல சொல்கிறார். அதுக்காக வந்து நம்பிக்கை இல்லாத அவர்களுக்கு துக்கம் இருக்கும். அதுக்காக அவர்களுடைய சரீரம் வந்து நம்பிக்கையற்றவர்களுடைய உறவுகளின் சரீரம் அழிந்து போய்விடுமானாக்கா அதுவும் கிடையாது. நம்ம நம்புகிறோமோ இல்லையோ, நிச்சயமாக நம்மளுடைய சரீரம் ஒன்று நரகத்திலோ அல்லது நித்திய ஜீவனையோ அடைகிறது. ஆனால் இரண்டிலும் அழிவு என்பது இல்லை. அதற்கு உயிர்த்தெழுந்த இயேசு சுவாமியினுடைய சரீரம் எப்படி ஒரு அழிவில்லாத சரீரமாக, மகிமையின் சரீரமாக, மாம்சத்தின் சரீரமாக அவர் வெளிப்பட்டாரோ அதுபோல பரிசுத்தவான்களுடைய சரீரமும் அதுபோல வெளிப்படும். அதே சமயத்தில் பாவிகளுடைய சரீரங்களும் நித்திய நரக அக்னியிலே தள்ளப்படும் என்பதை நாம் இதற்கு முன்பு கூட படித்தோம். எனவே முதலாம் உயிர்த்தெழுதல், முதலாம் வருகையிலே அவர் எழுந்திருக்கின்ற வேளைகளில் முதலாம் உயிர்த்தெழுதலிலே ஆதாமிலிருந்து புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லப்போனால் யோவான் காலங்கள் வரை, யோவான் ஸ்நானகனுடைய காலம் வரை அவர் மரித்து அவரும் உயிர்த்தெழுந்திருப்பார் என்று இந்த இடத்துல நாம் புரிஞ்சு கொள்ள முடியும். எனவே அந்த காலங்கள் வரைய அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. எனவே அவருடைய இரண்டாம் வருகைக்குள்ளாக, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சரீரங்களை குறித்து நாம் உயிர் தெழுவதை குறித்து இந்த இடத்துல தியானிப்போம். பதினான்காவது வசனம் சொல்கிறார், இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார். அப்ப இயேசு உயிர் தெழுந்தார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோமே, மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அதுபோல நாமும் கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களாய் இருந்தால் அவருடைய வருகையின் காலத்துல அவரோடு கூட நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதை புரிஞ்சுக்கணும்.
அதனுடைய விதங்களை குறித்து சொல்றார். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. முதலாவது ஏனாக்க ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இப்ப மரித்தவர்கள் கிறிஸ்துவை போன்று, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் கிறிஸ்துவை போன்று சரீரத்தோடு அவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்பதை இதில் நம்ம பார்க்கிறோம். அடுத்ததான் உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடன் கூட இருப்போம் என்று சொல்றார். அப்ப உயிரோடு இருக்கிற நாமும் பரிசுத்தவான்களாக இருக்கும் சமயத்தில் நிச்சயமாக நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இதில் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்ற விசுவாசம் ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு எதுவான குணங்கள் ரொம்ப அவசியம். என்ன சொல்ல வரேன்னா, இந்த பூமியானது நிரந்தரமல்ல என்பதை நாம் உணர்கின்ற வேளைகளிலே தேவனுடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நான் முன்னாடியே சொன்ன பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் கூடும். ஒரு மேக்னெட் இருக்கிற இடத்துல தான் இரும்பு துகள்கள் ஒன்று சேரும் என்று நாம் சில தலைப்புகளிலே, அதற்கு முந்தைய தலைப்புகளில் நான் சொன்னேன். எனவே அதே போல பிணம் எங்கேயோ கழுகுகள் கூடும் என்று இயேசுசாமி சொல்லப்பட்டது போல நாம் அதற்கு பாத்திரர்களாக இருக்கணும். பரிசுத்தவான்கள் எங்கேயோ அங்கே தேவனுடைய வருகை எழுப்புதல் இருக்கும். அப்போ அவர் வருகையில பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். நாம் விசுவாசிகளாக மாத்திரமல்ல, விசுவாசித்து பரிசுத்தவான்களாக இருப்பது அவசியம். இல்லை என்றால் நம்மளுடைய சரீரம் அழிவதில்லை, அந்த சரீரம் நரகத்திற்கு செல்லும். எனவே அவர் வருகையில மரித்தவர்களும் உயிரடைகிறார்கள், உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுறோம். அப்ப ஆதாம் காலத்திலிருந்து ஒரு ரவுண்டு, ஒரு முறை இயேசு உயிர் தெழுகின்ற வேளைகளிலே எல்லா பரிசுத்தவான்களும் எடுத்துக்கொள்ளப்பட்டது போல, அந்த காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்ட உயிர்த்தெழுந்த அந்த காலத்திலிருந்து அவர் வருகையின் காலம் வரை மற்ற பரிசுத்தவான்கள், இப்பொழுது இருக்கிற பரிசுத்தவான்கள் அல்லது இடையில் இதற்கு முன்பு மரித்தவர்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். எனவே சரீரத்திற்கு அழிவே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலாவது இயேசுவையே இன்னும் அவர் சரீரத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை உணர்கின்ற குணம் நமக்கு இல்லை என்பதை சில நபர்கள் மத்திய மத்தியிலிருந்து நான் தெரிந்து கொண்டேன். அப்ப அவர் உயிரடைந்து அவர் எடுத்துக்கொள்ளப்படலைன்னு நாம் சரீரத்தோடு எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்று நாம் நினைப்போமானால், நிச்சயமாக அந்த நாட்களிலே அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த பிரசங்கம் விரயமாக போய்விடும். அதோடு மாத்திரமல்ல, இந்த பூமியிலே நமக்கு நிரந்தரம் இல்லை, நம் பரிசுத்தவான்களாக இருந்தால் நித்திய ஜீவனை அடைகிறோம், அதுதான் நமக்கு நிரந்தரம் என்கின்ற சுவிசேஷம் அடிபட்டு போயிடும். அப்போ அதை குறித்து தான் இயேசுசாமியும் நமக்கு ஒரு புதியதொரு வாழ்க்கை குறித்த ஒரு விதிமுறைகளை சொல்லிக் கொடுக்க வந்தார். அப்போ ஆதாம் செய்த பாவத்தின் நிமித்தமாக அவன் மரணம் அடைந்தான். அந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆகப்படும் பொழுது நித்திய ஜீவன் அடைகிறோம். இதுதான் பைபிளினுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இருக்கின்ற ஒரு திரும்ப அவனை மன்னித்து திரும்ப அவர் அவனை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நித்திய ஜீவனை அடைகிறான் என்பதை வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம். ஆதாம் என்ற நம்மை அப்போ நாம் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு விட்டு விலகும் பொழுது தேவன் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து மீண்டும் பரிசுத்தவானாகிறார். எப்படி ஒரு பிள்ளை தப்பு செஞ்சுட்டு வீட்டை விட்டு வெளில போனான், மீண்டும் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான்னு அவன் தன்னுடைய தகப்பனாடத்துல வருந்தி மன்னிப்பு கேட்கப்படும் பொழுது அவனை எப்படி சேர்த்துக்கிறாரோ அதை தான் லூக்கா பதினஞ்சாவது அதிகாரத்தில் கூட நம்ம பார்க்கிறோம். அந்த சப்ஜெக்டினுடைய ஆழங்கள் கூட ஆதாம் காலத்திலிருந்து இரண்டாம் வருகை காலம் வரை உள்ள விஷயங்களை அந்த லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தில் உள்ள மூத்த குமாரன் இளைய குமாரன் கதை சொல்லிக் கொடுக்கிறது. அதை குறித்து பிறகு பார்க்கலாம். எனவே சரீரம் அழிவது இல்லை. அதை நீங்கள் முதல் ரவுண்டா முதல் முறை முதலாவது நீங்கள் அதை விசுவாசிக்கிறதற்கு பழகுங்க. எனவே இந்த சரீரத்தை பரிசுத்தமாய் வைப்பதற்கு என்னென்ன நாம் முயற்சி செய்யணுமோ, எப்படியெல்லாம் நம்ம வாழணும்னு தேவன் பிரியப்படுறாரோ அந்த காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். அப்பொழுது நிச்சயமாக நாம் தேவ சமூகத்தில் தேவ பர்வதத்தில் ஜீவிக்கிறவர்களாக, அதாவது நித்திய ஜீவன் அடைகிறவர்களாக இருப்போம். இந்த பூமியும் இந்த பூமியில் உள்ள எல்லாம் நம் பாவத்தின் நிமித்தமாக தான் சபிக்கப்பட்டது. ஒருவேளை தேவனுக்கு சித்தமாக இருந்தால் நம்மை மன்னிக்கிற தேவன் இந்த பூமியினுடைய பாவங்கள், அதாவது பூமியினுடைய பாவங்கள் என்பது நம் பாவங்களை மன்னிக்கப்படும் பொழுது பூமியையும் தேவன் அந்த சாபத்திலிருந்து கூட விடுதலை கொடுத்து திரும்ப நமக்கு இந்த பூமியையே கொடுப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கலாம். ஒரு விஷயத்துல சொல்லப்படும் பொழுது பூமி நிரந்தரமில்லை என்று வெந்தழிந்து உருகி போகும் என்றும் சொல்லப்படுது. இன்னொரு கோணங்களில் பார்க்கப்படும் பொழுது இந்த பூமியில நமக்கு தேவன் திரும்ப நமக்கு ஆசீர்வாதங்களை இந்த பூமியை கண்டினியூவாக இது ஒரு நித்திய ஒரு ஜீவனுக்கு எதுவான ஒரு பூமியாக வைப்பார் என்றும் சில சபையினர்கள் கூறுவது உண்டு. எது எப்படியோ நம்மளுடைய வாழ்க்கையில நாம பரிசுத்தவான்களாக இருந்தால் அதற்கு ஏற்ற ஒரு இடத்தை தேவன் நிச்சயமாக வைத்திருப்பார்.
அதாவது எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பரிசுத்தவான்கள் இருப்பது இல்லை. அது ஒரு முற்றிய நெல்லுக்கு சமம். அந்த முற்றிய நெல்லை ஒரு களஞ்சியத்தில் சேர்த்து வைப்போம். அரைகுறை நெல்லை நாம் அதை தனியாக சேர்த்து வைப்போம். முற்றிய நெல்லை விதைக்கு வைப்போம். அரைகுறை நெல்லை அப்படின்னா எழுபது பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் முற்றிய நெல்லுகளை நம்ம அதை தனியாக சேர்த்து வைப்போம். பதற அக்னியில் சுட்டரிப்போம். இப்படி மூன்று விதமாக நாம் பிரிக்கிறோம். அதுபோல் தேவன் எந்த விதத்தில் பிரிப்பார் என்பது அவருக்கு உரிய ஒரு ரகசியம். எனவே நாம் இந்த பூமியில் ஒரு முற்றின நெல்லை போன்று பரிசுத்தமாக இருக்க முக்கியத்துவம் கொடுப்போம். பரலோக ராஜ்யத்தில் ஜெயம் கொள்கிறவன் அவருடைய சிம்மாசனத்தில் உட்கார்வது போல நாமும் உட்காருவதற்கு பிரயாசம் படுவோம். தேவன் தம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.